Mahanadi serial today episode பார்க்கலாம் வாங்க. விஜய் வந்து குட்டி காவேரியை கூட்டிகிட்டு ஸ்கூலுக்கு வராங்க, ஸ்கூலில் ஜாயின் பண்ண. அப்போவே காவேரியும் வராங்க ஸ்கூலில் ஜாயின் பண்ணுறதுக்கு வேலை பார்க்க. ரெண்டு பேரும் மீட் பண்ணுவாங்களான்னு பார்த்தா மீட் பண்ண முடியல. ரெண்டு பேரும் தள்ளி தள்ளி போயிடுறாங்க பார்க்காம. ஆனால் மினி காவேரியும் பெரிய காவேரியும் மீட் பண்ணுறாங்க. மீட் பண்ணி இடிச்சுக்கிறாங்க. சாரின்னு சொல்கிறாங்க ரெண்டு பேருமே, தெரியாமல் பண்ணிட்டோம், நீ நானும் தெரியாமல் இடிச்சிட்டோம் பாப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. உன் பேர் என்னன்னு கேட்கறதுக்குன்னே அவங்க அப்பா அம்முன்னு கூப்பிட்ற சவுண்ட் கேட்டு அவள் போயிட்டா. அதுக்கப்புறம் காவேரி வந்து கிளாஸ் ரூமுக்கு போகிறாங்க. அந்த ரூமில் குட்டி காவேரியும் இருக்கிறாங்க. குட்டி காவேரி அழுந்துக்கிட்டே இருக்காங்க. ஏன் பாப்பா அழுகிற அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அம்மு சொல்கிறா, எங்கள் அப்பா விட்டு நான் இருந்ததே இல்லை, எங்கள் அப்பாவை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன், இங்கே எல்லாருமே புதுசாக இருக்காங்க, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறா. ஏன் பாப்பா அப்படி சொல்கிற, நான் உனக்கு புதுசு இல்லையே, நான் உனக்கு தெரியுமே, இப்போ தானே நம்ம மீட் பண்ணோம், அதனால நீ என் கூட விளாட்லாம், ஜாலியாக இருக்கலாம், ஆடலாம் பாடலாம், நம்ம ரெண்டும் ஜாலியாக இருப்போம், நான் இருக்கேன் உனக்கு அப்படின்னு சொன்னே அம்மு வந்து கட்டி பிடிச்சிக்கிறா. நீங்கள் இருக்கேன்னு எனக்கு சொல்கிறீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு அப்படியே போகுது. அதுக்கு விஜயை காட்டுறாங்க. விஜய் வந்து அம்மு இல்லாமல் ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. நான் அவளை விட்டு பிரிஞ்சதே இல்லை தாத்தா, எனக்கு ரொம்ப மிஸ் பண்ணுறேன் தாத்தா அவளை அப்படின்னு தாத்தாட்ட சொல்லி அழுந்துகிட்டு இருக்காங்க. இப்பவுமே நீங்கள் இப்படி மிஸ் பண்ணீங்கன்னா இன்னும் எவ்வளோ நாள் இருக்குது, என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்குறாங்க. விஜய் அழுதுகிட்டே இருக்காங்க. அப்படியே மறுபடியும் காவேரியை காட்டுறாங்க. காவேரி வேலை முடிஞ்சு வீட்டுக்கு போய் அவங்க அம்மாட்ட எல்லாமே சொன்னாங்க. அந்த குழந்தைய எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்குமா, ரொம்ப நாள் பழகுன மாதிரி இருக்குமா அந்த குழந்தைகிட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த குழந்தைக்கும் எனக்கும் ஏதோ பந்தம் இருக்கும் போலம்மா, ரொம்ப நாள் பழகுன மாதிரி இருக்கு அவளை பார்த்ததுமே அப்படின்னு சொன்னோன்னுமே அவங்க அம்மா கொஞ்சம் கண்ணீராக வருது ரொம்பவே. உன் பேத்தி வயசு தான் இருக்குமா அப்படின்னு சொன்னதுமே இன்னுமே ரொம்ப எமோஷ்னல் ஆகுறாங்க அவங்க அம்மா. என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் உடனே கங்கா ஃபோன் பண்ணுறாங்க. கங்கா கிட்டேயும் காவேரி இதையே சந்தோஷமாக சொல்கிறாங்க. அந்த குழந்தை என்னை பார்த்தோன்னா அழுவே நிறுத்திடுச்சு, நான் கட்டி பிடிச்சோன்னுமே அதே நிறுத்திடுச்சு, எனக்கு அதுக்கு ரொம்ப நாள் பந்தம் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இன்னைக்கான எபிசோட் முடியுது.